கர்நாடகாவில் பணம் கேட்டு கொடுக்காததால் திருச்செந்தூர் கூலி தொழிலாளியை நிர்வாணமாக்கி கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹைகோர்ட் வழங்க கேட்கலாம். ஹைகோர்ட், இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து சொல்லுங்க.
மோகன், கர்நாடகா மாநிலத்தில் தமிழ் கூலி தொழிலாளி பணம் கேட்டு கொடுக்காததால் கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள குறும்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் பிரபு. இவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் குடும்ப சூழ்நிலை காரணமாக இவர் கர்நாடகாவிற்கு வேலைக்கு சென்றிருக்கிறார். கர்நாடகா மாநிலத்தில் தனது உறவினரான மாமா ஒருவர் இனிப்பு வகைகளை தயார் செய்யக்கூடிய அந்த மிட்டாய் கடை என்று சொல்லக்கூடிய தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்திருக்கிறார். அவரின் உதவியுடன் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு சிப்சன் என்று சொல்லக்கூடிய மற்றொரு நிறுவனத்தில் அவர் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். அங்கு ஆட்டோ ஓட்டுநராக அவர் வேலை பார்த்து வந்திருக்கிறார். பொருட்களை அடுத்த கடைகளுக்கு செல்லக்கூடிய அந்த லோடு ஆட்டோ ஓட்டுநராக அவர் வேலை பார்த்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி பிரபு தனது பழுதான செல்போனை வந்து சரி செய்வதற்காக இரவு பணி முடித்து இரவு பத்து ஒன்பது மணிக்கு மேல் அந்த கடை வீதிக்கு சென்று செல்போன் கடையில் தனது செல்போனை வந்து சரி செய்வதற்காக கொடுத்திருக்கிறார். அப்போது அங்கு வந்த அந்த கர்நாடக அந்த பகுதி தாவணிக்கரை அந்த பகுதியைச் சேர்ந்த சிலர் அவரிடம் வந்து பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். அப்போது அவர் பணம் கொடுக்காத காரணத்தால் அவரது செல்போனை பறித்துக் கொண்டுள்ளனர். இதற்கு பிரபு தங்களுடைய செல்போனை தருமாறு அந்த கர்நாடக கும்பலிடம் கேட்டிருக்கிறார். அப்போது அவர்கள் அவர்கள் வந்து அவர்களை தாக்கியுள்ளனர். இதில் தாக்கப்பட்ட பிரபு மறுதாக்குதல் அவர்கள் மீது நடத்தியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் அங்கிருந்து ஒரு ஆட்டோவை வரவழைத்து ஆறு பேர் கொண்ட கும்பல் அவரை வந்து ஆட்டோவில் காட்டுப்பகுதிக்கு கல அழைத்து சென்றிருக்கிறார்கள். காட்டுப்பகுதியில் வைத்து அவரை பிரபுவை வந்து நிர்வாணமாக்கி அவர் மீது கொடூரமாக தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக கையில் கிடைத்த கட்டை, கம்பு உள்ளிட்ட பொருட்களை கொண்டு அவர் மீது உடல் முழுவதும் கொடூரமாக தாக்கியுள்ளனர். மேலும் அவர் முகம் முகங்களிலும் அதிகமாக தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இதனால் கண் மற்றும் காதுகளில் அவர்கள் ரத்தம் வழிந்திருக்கிறது. வலியால் அலறி துடித்த அவரை அவர்கள் வீடியோ எடுத்து சந்தோஷத்தை மகிழ்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் நிர்வாணமாக்கி அந்த தாக்கப்பட்ட சம்பவத்தை அந்த கர்நாடகர்கள் வீடியோ எடுத்து மகிழ்ந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அங்கிருந்து இரவு முழுவதும் சுமார் மூன்று மணி நேரத்துக்கு மேலாக இரவு வேளையில் காட்டுப்பகுதியில் வைத்து அவர் கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து அங்கிருந்து தப்பிச் சென்ற அவர் சாலை அங்கு சாலை சாலையில் இருந்த பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள், அதாவது செக் போஸ்டில் வந்து காவலர்கள் பாதுகாப்பு பணியில் இருக்கிறார்கள். அவர்களிடம் சென்று தஞ்சமடைந்து தான் இவ்வாறு தாக்கப்பட்டிருப்பதாகவும் பணம் கேட்டு கொடுக்காததால் தான் தாக்கப்பட்டிருப்பதாக காவல்துறையினரிடம் புகார் அளித்திருக்கிறார். அதற்கு அந்த பணியில் இருந்த காவலர்கள், இவர் தமிழர், நீ இங்க இந்த தமிழர்கள் வந்து இங்கே வந்து புழைக்க வந்துவிட்டு கர்நாடகர்கள் மீது நீ தாக்க புகார் கொடுப்பதா என கேள்வி கேட்டு அந்த கர்ந கர்நாடக காவல்துறையினர் அவரை அங்கு சுமார் ஆறு மணி நேரம் காத்திருக்க வைத்திருக்கிறார்கள். மேலும் அவர் வலியால் துடித்த போதிலும் அந்த காவலர்கள் அங்கிருந்து காவலர்கள் அவருக்கு உதவி செய்யாத செய்யவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் அவர் புகார் அளித்த நபர்களையே அவர் அந்த கர்நாடக கும்பலையே அந்த காவல்துறை அங்கு வரவழைத்திருக்கிறார்கள். அங்க வந்த கும்பல் மீண்டும் அவரை வந்து அந்த பிரபுவை வந்து அங்கிருந்து காவலர்கள் முன்னிலே தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இனி தமிழன் அப்படிங்கிற கேள்வி கேட்டு தமிழன் மீது தாக்குதல் கண்டிப்பாக தாக்குதல் நடத்த வேண்டும் என்று கூறி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அங்கிருந்து காவலர்களிடம் அவர் வந்து தண்ணீர் உதவி கேட்டிருக்கிறார். அப்போது அந்த காவல்துறை காவல்துறையினர் எங்களுக்கே தண்ணீர் உங்களுக்கு தண்ணீர் வேண்டுமா என்ற ஒரு கேள்வியும் கேட்டு இப்போ மாநில பிரச்சனையை உருவாக்கும் வகையில் கேள்விகளை கேட்டு மிகவும் அருவருப்பாக வகையில் தமிழர்கள் மீது அருவருப்பாக வகையில் வார்த்தைகளை பேசி கடுமையாக அவர்கள் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் தொடர்ந்து ஆறு மணி நேரம் அங்கு இருந்த அவர் அங்கிருந்து இன்னொரு பகுதிக்கு சென்று சாலையோரத்தில் மயங்கி விழுந்துள்ளார். அங்கே அப்பொழுது விடிந்த பிறகு அந்த பகுதியை வந்தவர்கள் அவரை மீட்டு அவர்கள் உதவியுடன் தான் வேலை பார்த்த நிறுவனத்திற்கு அந்த பிரபு வந்து சென்றிருக்கிறார். சுமார் பத்தொன்பதாம் தேதி நடந்த இந்த சம்பவம் சுமார் ஐந்து நாட்களுக்கு பிறகு வீட்டில் தொடர்பு கொண்டு அவர் இதுவரை போன் செய்யவில்லை என்ற கேள்வி கேட்டு அப்போது அவர் உறவினர் வந்து இவரிடம் மறைத்ததாக கூறப்படுகிறது. தான் இங்கு தாக்கப்பட்ட விஷயம், தமிழர் மீது கூலி தொழிலாளர் மீது தாக்கப்பட்ட சம்பவம் இங்கு தெரிய வேண்டாம் என்பதும் அவர் கேட்டுக்கொண்டு ஒரு வாரத்துக்கு பின்னர் ரயில் மூலம் அவரை வீட்டிற்கு அனுப்பியிருக்கிறார். நாம் சென்று அவர் பார்க்கும்போது கூட கண்கள் கலங்கியபடி, ரத்தம் கசிந்தபடியும், காதிலிருந்து ரத்தம் வந்தபடியும் இருந்தது. தான் தொழில் செய்வது கர்நாடக காவல் நிலையத்தில் முறைப்படி புகார் அளித்தால் கர்நாடக மாநிலத்தில் தமிழர்கள் தொழில் செய்ய முடியாது என்ற அச்சத்தில் அவர்கள் புகார் அளிப்பதை மறைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தற்போது குறும்பு ஒன்றிருக்கும் அந்த பிரபு கர்நாடக மாநிலத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டு வீடு இருக்கக்கூடிய பிரபு பலத்த காயங்களுடன் தான் வந்து உடல் முழுவதும் ஒரு வலி ஏற்பட ஒரு உணர்வுடன் அங்கே கண்ணீர் வடித்து அழுது கொண்டிருக்கிறார். இது சம்பந்தமாக புகார் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறையினிடம் புகார் அளிக்க செல்வதாகவும் அவர் மனைவி வந்து கூறியிருக்கிறார். மேலும் கர்நாடக மாநிலத்தில் தமிழர்கள் வந்து தொடர்ச்சியாக தாக்கப்படும் சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த காலங்களில் கூட லாரி ஓட்டுநர்கள், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், தமிழ் கூலி தமிழர்கள் பலரும் தொடர்ச்சியாகவே தாக்கப்படும் தாக்கப்படும் சம்பவம் அவ்வப்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கூலி தொழிலாளி ஒருவரிடம் பணம் கேட்டு மிரட்டி அவர் கொடுக்காத காரணத்தால் இந்த சம்பவம் வந்து நடைபெற்றிருக்கிறது. மேலும் அவர் கூறும்போது அந்த கும்பல் வந்து அடிக்கடி தங்கள் கடைகளுக்கு வந்து பணம் கேட்டு வாங்கி செல்வது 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 வழக்கம் என்றும் அது ரவுடி கும்பல் என்றும் அவர் கூறியுள்ளார். அன்றைய சூழலில் அவர் பணம் கையில் பணம் இல்லாத காரணத்தாலும் பணம் கொடுக்காததாலும் அவரை வந்து புழைக்க வந்தவர் தமிழர் என்று கூறி ஒரு அவதூறான வார்த்தைகளை பேசி அவர் வந்து கடுமையாக தாக்கியதாக அவர் வேதனை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவரது மனைவி, பிரபுவின் மனைவி வந்து தமிழக அரசு கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது கர்நாடக மாநிலத்தில் தமிழ் கூலி தொழிலாளி தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஐகோர்ட்.
சார், கர்நாடகா மாநிலம் தாவணகருக்கு ஊர் சார். அதில் இப்போ பூதால் ரோடுன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது சார் பக்கத்தில். அந்த ஊர் பக்கத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ எனக்கு லீவுங்கிறதுனால வெளியே போயிருந்தேன். செல்லு டிஸ்பிளே மாற்றுறக்காண்டி வெளியே போயிருந்தேன் சார். அப்போ செல்லு ரிப்பேர் பார்த்துட்டு கையில் மிச்ச காசை எண்ணிட்டு இருந்தேன். பக்கத்தில் ஒருத்தன் தெரியாத அளவுக்கு உட்காந்துருந்தான் சார். செல்லை எடுத்துகிட்டு ஓடிட்டான். திருப்பி அந்த செல்லை ட்ரை பண்ணுறதுக்கு அவனை ஆளை பார்த்து பிடிச்சிட்டு அவனை நேடி ஆளை பிடிச்சி போக சொல்ல நீ எப்படி செல்லுன்னு கேட்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஆளை வர வச்சு ஒரு ஆட்டோவில் தூக்கிட்டு போய் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு அவன் கையில் இருக்க செல்லு ரூபா ப பைசாலாம் தாரியா நீ தமிழ்நாட்டிலேருந்து வந்துட்டு எங்களே இது பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணி டார்ச்சர் பண்ணி இது பண்ணி மாற்றி மாற்றி தேடி ட்ரெஸ்ஸாக வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு இது பண்ணி ட்ரெஸ்ஸெல்லாம் கிழிச்சி விட்டு இது பண்ணாங்க சார். அடித்து போட்டு அவங்க பாட்டில் போயிட்டாங்க. திருப்பி கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு செக் போஸ்ட்டில் மூணு போலீஸ்காரங்க இருந்தாங்க, ரோந்தில் இருந்தாங்க. அவங்ககிட்ட போய் சொன்னதுக்கு அவங்க சொன்ன உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நான் அடித்த ஆட்டோக்காரன் ஒருத்தன் மட்டும் அந்த ஆட்டோவில் வந்துட்டான் சார். வந்து நீ இன்னும் போகாமல் இருக்கான்னு சொல்லிட்டு அடிக்க வந்தான். அவங்க போலீஸ்காரன் அடிக்க வந்தாங்க. போலீஸ்காரன் ஒன்றுமே கேட்கல. அவனை திருப்பி நீ போ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதில் உட்காருன்னு ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சுருந்தாங்க. என்னால் உட்கார முடியாது அப்படின்னேன். உடனே சரி சார் தண்ணி வேணும் அப்படின்னேன். நீ என்ன தண்ணி கேட்குற, தண்ணிலாம் கொடுக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதில் உட்காரியா நான் இதில் போய் கேஸ் போட்டு உள்ள தள்ளட்டுமா அப்படின்னாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு போக சொல்லிட்டு விரட்டி விட்டாங்க. திருப்பி நான் கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒரு இடத்துக்கு டீ கடையில் தண்ணியும் குடிச்சிட்டு திருப்பி வந்துருச்சு. இவங்க டியூட்டி பிடிச்சி ஓரம் உட்காந்துருந்தாங்க. வந்தோடனே நீ திருப்பி வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ்காரர் ஒரு கம்பு தூக்கிட்டு வந்து அடித்து விரட்டினா சார். அப்படியே விரட்டினா வலி தாங்க முடியல. நேராக போயிட்டு மயக்கம் போட்ட இடத்துக்கு கீழே விழுந்துட்டேன். திருப்பி ஒரு மூணு மணி மணி எழுந்துச்சு எழுந்துட்டு நடந்து போயிட்டு தான் சார். அந்த ஒரு பொம்பளை மாடு மேய்ச்சிட்டு இருந்துச்சு. அந்த பொம்பளை அட்ரஸ் கேட்டு அப்படின்னு பாஞ்சு கிலோமீட்டர் நடந்து கம்பெனி வரைக்கும் வந்தேன்.
போலீஸ் என்ன சொல்லி அடிச்சாரு?
போலீஸ் வந்து நீ எதுக்குல இங்கே வந்த, இந்த டைமில் உனக்கு என்ன வேலை அப்படின்னாரு. சார் நான் அப்படி அப்படி அடிச்சு விட்டாங்க. அதுக்கு இல்லை நீ ஏதோ பண்ணியிருக்கா உன்னை அதுக்கு தேவையில்ல மாட்டேங்கிறதுக்கு அவன் சொல்லி முடியும். அந்த ஒரு ஆட்டோ அந்த அடித்தான் ஆட்டோ ஆட்டோவில் வந்துட்டான். நீ தமிழ்நாட்டில் வந்துட்டு நீங்கள் ஒரு எங்கள் காலத்துக்கு மேலே நீ கேஸ் கொடுத்துப்பியோ, நீ எப்படி இது பண்ணிடுறான் பார்க்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டு அவனை வர வச்சாங்க சார். அவன் வந்தான் இன்னும் நீ போகாம இருந்துன்னு அடிக்க வந்தான். அவன் அடித்தா சரி நீ அடிக்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் திருப்பி போலீஸ் அடிக்கிற கம்பத்தை அடிட்டே இருந்தால் கம்பு கிடைக்கல. அவன் அதுக்குள்ளே ஆட்டோவில் ஏறி போயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு நான் தண்ணி குடிச்சிட்டு திருப்பி வந்தோம்னா திருப்பி கம்பு வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ தமிழ்நாட்டிலேருந்து இங்கே நீ எல்லாம் இது பண்ணுவா, நான் பார்த்துட்டு இருக்கணுமோ அப்படின்ட்டு.